பைத்தியக்காரி பைத்தியக்காரி, நீ ஒரு தாயா? என் பிளானே சொதப்பிட்டியே. அடி பாவி, அதுக்கு நம்ம இப்படி அடிக்கிறீங்க? ஏம்மா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நான் எவ்வளவு பெரிய பிளான் போட்டு வச்சிருந்தேன், நீ எதுக்குமா வந்த? ஏடி ஜோதி, உன்னை பார்க்கலாம்னு வந்தேன். ரொம்ப வேர்வையா இருந்துச்சுன்னு ஃபேனை போட்டேன். என்னடி பண்ணி தொலைச்ச? போம்மா, நான் எவ்வளவு பெரிய பிளான் போட்டு வச்சிருந்தேன். இந்த கரண்ட் சுவிட்ச் சாக் அடிக்கும், மாமா வந்து சுவிட்ச் போடுவாங்க, நான் கட்டி பிடிச்சி அவர் கூட ரொமான்ஸ் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அடி பாவி, அது அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? நீ இங்க வருவேன்னு எனக்கு எப்படிம்மா தெரியும்? பைத்தியம் பைத்தியம், எல்லா பிளானும் சொதப்பிடுச்சு. ஏடி ஜோதி, அம்மா இப்படி சாக்கடிச்சு கிடக்குறேன்னு உனக்கு கவலை இல்ல, உன் பிளான் சொதப்பிடுச்சுன்னு கவலைப்படுறியடி. நீ சாக்கடிச்சு சாவல எல்லாம் விடு, நானே மாமா பிளான்ல இருந்து தப்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். என்னதான் பண்றதுனே தெரியல. மாமா எப்படியாவது என் வாயில வெறி வைக்கணும். எப்பா ஐயோ, கரண்ட் சாக்கடிச்சது ரொம்ப கலப்பா இருக்குடி. ஒரு டம்ளர் ஜூஸ் எடுத்துட்டு வாடி. நானே இங்க கவலையில இருக்கேன், உனக்கு ஜூஸ் கேக்குதா? ஜூஸ் பாமா. என்ன பண்றது? ஏதாவது பண்ணியே ஆகணும். இல்லனா தமிழ் மாமா ஒண்ணு சேர்ந்துருவாங்க. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? நான் வேணா ஏதாவது ஐடியா தரவாடி. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நானே பாத்துக்கிறேன், இரு. ஆ, ஐடியா வந்துருச்சு. என்னடி ஐடியா? அம்மாட்ட சொல்லிட்டு சரி, எதா இருந்தாலும் கடைசியில நான் தான் பாதிக்கப்படுறேன். யாருக்குடி ஃபோன் பண்ற? ஹலோ கூல் சுரேஷ், உடனே நான் சொல்ற இடத்துக்கு வா, சீக்கிரம் வா. இப்ப எதுக்குடி அவனுக்கு பண்ற? என்ன விஷயம்டி? அவன் வரட்டும், எல்லா விஷயத்தையும் சொல்றேன்.
மேடம் சொல்லுங்க மேடம், என்ன விஷயம் வர சொல்லியிருந்தீங்க?
ஏ கூல் சுரேஷ், வர வர பாண்டி மாமாவும் தமிழ் செல்வியும் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டே இருக்காங்கடா.
ஆமா மேடம், நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். பாண்டி தமிழ்ச்செல்வி பிரிக்கவே முடியல, என்ன பண்றதுனே தெரியல.
இதுக்கு மேல நம்ம பொறுமையா இருந்தா பாண்டி மாமா எனக்கு கிடைக்க மாட்டாரு, தமிழும் உனக்கு கிடைக்க மாட்டா. இதுக்கு ஏதாவது ஒரு பண்ணியே ஆகணும்.
சொல்லுங்க மேடம், என்ன பண்ணணும், நான் பண்ணிடுறேன்.
டேய், ரெண்டு பேரையும் பிரிக்க முடியல, அதனால தமிழ ஏதாவது பண்ணாதான் பாண்டி மாமா அடங்குவாரு. நீ என்ன பண்ற, நைட்டு தமிழ் தூங்கிட்டு இருக்கப்ப அவளை கடத்திடு. கடத்திட்டு 4 ரவுடிகள்ட்ட விட்டுரு. அவனுங்க அவளை நாசம் பண்ணட்டும். அதுக்கப்புறம் எப்படி பாண்டி மாமா அவ கழுத்துல தாலி கட்டுறான்னு நானும் பாக்குறேன்.
மேடம் என்ன சொல்றீங்க?
ஆமா சுரேஷ், என்னால இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது. அவ இது மாதிரி அசிங்கப்பட்டா மட்டும்தான் எங்க மாமா அவ பின்னாடி சுத்துறதை நிறுத்துவாரு.
மேடம் ரவுடிங் எதுக்கு? நானே அவ காரியத்தை முடிச்சிடுறேன். நான் தானே அவளை கட்டிக்க போறேன், நானே எல்லாத்தையும் பண்ணிடுறேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஏதோ ஒண்ணு, அவ கற்பு நாசமாகணும், அப்பதான் பாண்டி மாமா என் கழுத்துல தாலி கட்டுவாரு. அதான் சொல்லிட்டேன், நீ நைட் அவளை கடத்திட்டு வர, நான் சொல்ற குடோன்ல வந்து போடு அவளை.
சொல்லிட்டீங்களா மேடம்? இன்னைக்கு நைட்டு எனக்கும் தமிழுக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டு தான்.
ஏதோ ஒரு கர்மத்தை பண்ணி தொலை, ஆனா தமிழும் பாண்டி மாமாவும் இனிமே சேரவே கூடாது.
கண்டிப்பா மேடம், ஐடியா கொடுத்துட்டீங்களே, நான் பாத்துக்கிறேன். நான் வரேன் மேடம். தமிழு மாமே வர ரெடியா இரு, நமக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்.
ஏண்டி ஜோதி, இந்த கிறுக்கு பையனை நம்பி இவ்வளவு பெரிய விஷயத்தை செய்ய சொல்றியே, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருமா? நம்ம மேல பழி வந்துற போதுடி. இல்லம்மா, அவன் தமிழ் எதை வேணாலும் பண்ணட்டும், நம்ம மேல பழி வராது. ஏதாவது பிரச்சனை அவன் தான் மாட்டுவான். இன்னைக்கு தமிழோட கதை முடிஞ்சிச்சு, அவன் தான் கரெக்டான ஆளு, பண்ணட்டும் வீடு. என்னமோ சொல்ற, நல்லபடியா நடந்தா சரி. தமிழே, இந்த பிளான்ல இருந்து நீ தப்பிக்கவே முடியாதுடி.
ஏ தமிழு, தமிழு, தமிழ்ச்செல்வி.
என்ன அவர் குரல் கேக்குற மாதிரி இருக்கு?
ஏ தமிழு, எந்திரிடி, இங்கதான் இருக்கேன்டி வெளிய.
அச்சச்சோ, அவரே தான் வெளிய வந்து நிக்கிறாரோ? ஐயோ, பாட்டி வேற பக்கத்துல படுத்திருக்கே, என்ன செய்யறது? எதுக்காக வந்திருக்காருன்னு தெரியலையே. சரி, என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துருவோம். ஐயோ, அப்பத்தா வேற முழிச்சு அம்புட்டு தான். சரி, போத்து விட்டு போவோம்.
என்ன தமிழு, குளிர் காய்ச்சனால இழுத்து போத்திட்டு தூங்குறியா? இதுவும் நல்லதுதான், உன்னை அப்படியே கடத்திட்டு போயிடுறேன்.
அந்த கூல் சுரேஷ் நம்ம சொன்ன காரியத்தை செஞ்சிருப்பானா? தமிழ் செல்வியை கடத்த போயிருப்பானா? எதுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்குவோம், அவனே ஒரு பையன் வேற. ஹலோ சுரேஷ், என்னாச்சு? தமிழ் செல்வியை கடத்தினியா இல்லையா?
ஹலோ மேடம், கவலையே படாதீங்க. தமிழ் செல்வி நல்லா இழுத்து போத்திட்டு தூங்கிட்டு இருக்கா. அவளுக்கு குளிர் ஜுரம் வேற, மருந்து குடிச்சிட்டு நல்லா தூங்குறா, மயக்கத்திலேயே தான் இருப்பா. நான் கடத்திடுறேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சரி சரி, ஒழுங்கா காரியத்தை முடிச்சிட்டு அந்த குடோனுக்கு வந்துரு, நானும் அங்க வந்துடுறேன், சரியா?
ஓகே மேடம், நான் குடோனுக்கு அவளை கடத்திட்டு தூக்கிட்டு வந்துடுறேன், கவலைப்படாதீங்க. தமிழு, இன்னிலிருந்து நீ தாண்டி என் பொண்டாட்டி. இந்தோ இந்த கோணி பையிலே ஒன்னு அள்ளி போட்டு தூக்கிட்டு போய் என்ன பண்றேன்னு பாரு. அப்படியே போர்வையோட அமுக்கி தூக்கிடுவோம். எப்படியோ மூட்டையில கட்டியாச்சு. இன்னைக்கு தமிழுக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு. ஓடுறா கைப்புள்ள. இந்த இடத்துக்கு தானே மேடம் வர சொன்னாங்க, எங்க காணோம்? மூட்டையில வேற அசையுது, எந்திரிச்சிட்டாலோ?
என்ன கூல் சுரேஷ், சொன்ன வேலையை கரெக்டா செஞ்சுட்ட போல, மூட்டைய கட்டி.
ஆமா மேடம், நல்ல வேளை தமிழ் செல்விக்கு உடம்பு சரியில்லை, அதான் மருந்து மாத்திரை சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தா, கட்டி போட்டு வந்துட்டேன். இப்ப மூட்டை முன்ற மாதிரி இருக்கு, கண்ணை முழிச்சிட்டான்னு நினைக்கிறேன்.
அப்ப ரொம்ப சந்தோஷம். நீ ஆக வேண்டிய காரியத்தை பாரு, எல்லாம் முடிச்சிரு. அப்பதான் பாண்டி மாமா இனிமே தமிழ் பின்னாடி சுத்த மாட்டாரு. பாண்டி மாமா எனக்கு தான். சரி சரி, மூட்டையை கழட்டு பாப்போம் அவளை.
சரிங்க மேடம்.
எந்த எடுபட்ட பையனா என்ன கடத்திட்டு வந்தது? ஏ பிராடு பயலுகளா, எவன்டா அவன்?
ஐயோ, இது கிளவியாச்சே. மேடம் ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
எந்த எடுபட்ட பையன்டா? டேய் முன்னாடி வாங்கடா. படுபாவிங்களா படுபாவிங்களா, நாசமுத்து பயலுகளா, படுபாவிங்களா.
ஏ சுரேஷ், நீ உண்மையிலுமே பைத்தியம் தான்டா. என்னடா கிழவிய தூக்கிட்டு வந்திருக்க?
எனக்கு ஒண்ணும் புரியல மேடம். அங்க தமிழ் செல்வி தான் படுத்திருந்தா, எப்படி மாறுச்சுனே தெரியல.
உன்னை அப்படியே.
என்ன மேடம் அடிச்சிட்டீங்க?
பின்ன அடிக்காம கொஞ்சுவாங்களா? தமிழை தூக்கிட்டு வர சொன்னா கிழவிய தூக்கிட்டு வந்திருக்க, பைத்தியக்காரா. எவன்டா அது? டேய், எங்கடா இருக்கீங்க? கண்ணு கூட சரியா தெரிய மாட்டுதே. கிழவிய தூக்கிட்டு வந்திருக்கீங்க, பிச்சைக்கார பயலுகளா. இப்ப இந்த கிழவிய வச்சு என்ன பண்ணுவ? மூஞ்சி முகரையும் பாரு, உன்னை போய் நம்புனேன் பாரு. சீ, பே.
கிழவி இங்க இருக்குன்னா அப்ப இந்த தமிழ் செல்வி எங்க இருப்பா? இந்த மேடம் வேற அடிச்சிட்டாங்க வேற, வலிக்குது வேற.
டேய், எவனாவது காப்பாத்துங்கடா, படுபாவிங்களா.
இந்த கிழவி வேற புலம்பிக்கிட்டே இருக்கு. சீ. அப்ப தமிழ் செல்வி எங்க இருப்பா?
ஏனுங்க, என்னங்க இந்த நேரத்துல இங்க வந்திருக்கீங்க? யாரும் பார்த்தா என்ன ஆவறது?
தமிழ் குட்டி, உனக்கு என்னடி ஆச்சு? உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், குளிர் ஜுரமாமே.
ஆமாங்க, என்னன்னு தெரியல, நேத்து சாயங்காலத்துல இருந்து ஒரே ஜுரமா இருந்துச்சு.
உனக்கு ஜுரம்னு சொன்னதுக்கு அப்புறம் எப்படி இந்த மாமனால இருக்க முடியும்? அதான் உன்னை பார்க்க வந்தேன்.
அதுக்குன்னு இந்த நேரத்துலயா? யாராவது பார்த்தா என்ன ஆகிறது? அம்புட்டு தான்.
யாரு பார்த்தா எனக்கு என்னடி? என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் தானே பாத்துக்கணும்.
சரிங்க, அத நாளைக்கு காலைல பாத்துருக்கலாம்ல.
எனக்கு தூக்கமே வரல தமிழ் உன்னை பார்க்காம, அதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
கோயிலுக்கு போனீங்களா?
ஆமா தமிழ், இந்த பிரசாதம் வச்சுக்கோ.
நீங்களே வச்சு விடுங்கங்க. ஏங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நீங்க கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கோம். எனக்காக இந்த நேரத்துல கோயிலுக்கு போயிட்டு பிரசாதம் கொண்டு வரீங்க.
என்னடி தமிழ் இப்படி சொல்லிட்ட? நீ இல்லாம எனக்கு எங்கடி வாழ்க்கை? நீ நல்லா இருந்தா தாண்டி நானும் நல்லா இருப்பேன். உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னோன்னே எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? மனசே கேட்கல, அதான் உடனே ஓடி வந்தேன்.
நிஜமாங்க, நீங்க ரொம்ப நல்லவருங்க. பணக்காரங்களா இருக்கிறவங்க எல்லாம் திமிரா இருப்பாங்கன்னு பேசிப்பாங்க. ஆனா எவ்வளவு பணம் இருந்தாலும் நீங்க எவ்வளவு அன்பாவும் பண்பாவும் இருக்கீங்க. உண்மையிலுமே நீங்க ரொம்ப நல்லவருங்க.
அது சரி, நீ ஒழுங்கா சாப்பிட்டியா? கஞ்சி வச்சு குடி, சுடு தண்ணியே குடிடி சரியா? பச்சை தண்ணி எல்லாம் குடிக்காத, அங்கங்க மஞ்ச காமால எல்லாம் வருதான்.
என்ன இவ்வளவு சொல்றீங்க? நீங்களே வந்து சமைச்சு போடுங்க அப்ப.
என் பொண்டாட்டிக்கு நான் சமைக்காம இருப்பேனா? சொல்லு செஞ்சு தரேன். கல்யாணத்துக்கு அப்புறம் பாரு, உன்னை அடுப்பங்கிற பக்கமே அனுப்ப மாட்டேன். நானே எல்லா வேலையும் செய்வேன்.
ஐயோ, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? அதெல்லாம் முடியாது. பொஞ்சாதி தான் புருஷனுக்கு சமைச்சு போடணும், அதானே வழக்கம்.
ஏன் புருஷன் சமைச்சா அடுப்புல வேகாதா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் உனக்கு உட்கார வச்சு சமைச்சு போடுவேன்டி. உன்னை மகாராணி மாதிரி பாத்துக்க வேண்டி தமிழ் குட்டி.
உண்மையாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நானு நீங்க கிடைக்க.
சரி தமிழ், இதுக்கு ஏன் நீ கஷ்டப்படுற? இந்த பாண்டி மாமா உனக்கு தான். சரி சரி, மருந்து குடிச்சிருப்ப, போய் தூங்கு சரியா? பனி அடிக்குதுல, அப்புறம் திரும்பவும் காய்ச்சல் வந்துரும். நீ உள்ள போய் படுத்துக்க, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க, நீங்க பாத்து போங்க பத்திரமா.
சரி வரேன் தமிழ்.
ஆ சரிங்க, பாத்து போங்க. ச்சே, இவர் நம்ம மேல எவ்வளவு அன்பா இருக்காரு. கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் இவர் கிடைக்க. ஐயோ, அப்பதான் வேற படுத்திருக்கு தனியா, நம்ம உள்ள போயிடுவோம்.